வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு வளர்பிறை அஷ்டமி திதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பிறருக்கு தீங்கிழைப்பதில் மகிழ்ச்சி உடையவன், நீசத்தனமான தொழில் புரிபவன், சுபம் மிகுந்தவன், மனைவியுடன் கூடியவன், காமம் மிக்கவன். இதுவே வளர்பிறை அஷ்டமி திதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி மறப்பது நன்றன்று. நன்றி, வணக்கம்.